ஹாய் உறவுகளே, Bakkiyam creational சேனல் லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து உறவுகளுக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வந்து நான் சங்கரி வீட்டில் இருக்கேன். தருண் சுந்தர் ஃபேமிலி அவங்க வீட்டில் இருக்கேன். ஏன்னா நம்மளுடைய சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகிருச்சுன்னு அப்ளை பண்ண சொன்னாங்க. அதுக்காக நான் மானிட்டேஷன் அப்ளை பண்ணுறதுக்காக போயிருந்தேன். அங்கே சேனல் மானிட்டேஷன் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம சங்கரி சிஸ்டரோட, சங்கரி மகளோட ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போடுவோன்ட்டு ஷார்ட்ஸு எடுத்து போடுறோம். எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து இப்போ நம்ம பாப்பா சொல்கிறாங்க, அம்மா சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சு, ஷார்ட்ஸ் வீடியோஸில் வந்து நீங்கள் சூப்பர் thanks பண்ணணுன்னா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சங்கரி எனது அருமை மகள் சங்கரி சொல்கிறாங்க. உடனே அவங்களும் நம்ம சப்ஸ்கிரைபர் தான், அவங்கள்ட்ட வந்து நம்மளுக்கு இதை மானிட்டேஷன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க போயிருந்தோம். உடனே அவங்க பண்ணி கொடுத்தாங்க. இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு எல்லோரும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ நாள் சப்போர்ட் கொடுத்ததற்கு மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து உங்கள் ஆதரவுகளை கொடுங்க அப்படின்ட்டு உடனே அம்மா வீட்டுக்கு போனோம். அம்மா வீட்டில் போய் நம்ம சொல்லுவோம், நம்ம அம்மா வந்து நம்மளுக்கு சமையல்லலாம் அம்மா இருந்திருக்காங்க, அப்பா வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அதனால் நான் வந்து அம்மா அப்பாட்ட போய் சொல்லிவிட்டு அவங்கள்ட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவோம் அப்படின்ட்டு போனேன். அங்கே போய் அம்மா அப்பாட்ட சொல்லிவிட்டு எல்லாரையும் போய் விசாரித்தாங்க. கேட்டுட்டு எங்கள் அம்மா வந்து தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்க்குறவங்களுக்கு நீங்கள் வந்து வாழ்த்து சொல்லுங்கம்மா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் எங்கள் அப்பாட்டையும் சொன்னேன், எங்கள் அம்மாட்டையும் சொன்னேன். எங்கள் அப்பா அம்மா வந்து ரெண்டு பேருமே எனக்கு கிடச்ச ஒரு பொக்கிஷம். உடனே நான் என்ன செஞ்சேன், அப்பாட்ட உங்களை பற்றி உங்களுடைய நினைவுகளை உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த கதையை சொல்லுங்க ஐயா அப்படின்னு. அவங்க உடனே சொல்கிறாங்க, நடந்த கதையை சொல்கிறாங்க என்கிட்ட. பார்த்துட்டு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிறாங்க. அப்புறம் எங்கள் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றிங்க அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் அம்மா. நம்ம பாப்பா தையல் வீடியோ போடும், நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அம்மா சொன்னதுக்கப்புறம் அப்பா சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ஒரு விவசாய குடும்பம்தான், எங்களுக்கு வந்து நெல் விளையும், அப்புறம் கம்பு, சோளம், கேவரு இதெல்லாம் நம்ம காடு கரையில் விளையக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம அப்பா வந்து இந்த நாள்லேயும் விவசாயத்தை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஓகே ஐயா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஐயா அப்படின்னு சொன்னேன். உடனே சைக்கிள் ஒன்று வச்சுருக்காங்க அப்பா. அந்த சைக்கிளில் தான் இன்னும் வியாபாரத்துக்கு போவாங்க. எனக்கு ஒரு ஸ்டூல் கூட தூக்கிட்டு வந்து வீட்டில் கொடுத்தாங்க. நீ போம்மா, ஸ்டூல் பின்னாடியே வரும், நீ வீட்டுக்கு போகணுன்னா அந்த ஸ்டூல் உனக்கு வந்துடும்மா அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உடனே வீட்டில் கொண்டாந்து ஸ்டூலை கொடுத்தாங்க. அப்புறம் அம்மா வந்து வருஷப்பிறப்பு, சித்திரை வருஷப்பிறப்புக்கு ஊரில் இருந்தாங்க, பாண்டிச்சேரியில். என்னோடய மகன் பிள்ள வீட்டில் இருக்கேன் அப்படின்னாங்க. ஸோ நம்ம தமிழ் புத்தாண்டு அங்கே தான் அம்மா கொண்டாடினாங்க. நான் உடனே வாழ்த்துக்கள் சொல்கிறேன். பேத்தி வீட்டில் நீங்கள் தமிழ் புத்தாண்டு கொண்டாடினேங்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சியம்மா அப்படின்னு நான் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். சொல்லிவிட்டு அம்மா என்ன பண்ணுறாங்க, நான் வந்து வலங்கைமான் கோயிலுக்கு மாவிளக்கு போட்டிருந்தேன். மாவிளக்கு வந்து கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு மாவிளக்கு போட்டிருந்தேன். உடனே அப்பாட்ட எடுத்து கொடுக்குறேன். அப்பா வந்து சாப்பிட்றாங்க. பிரசாதம் தானே, மாவிளக்கு வந்து வீட்டிலே செஞ்சு வலங்கைமான் கோயிலில் சாமி கும்பிட்டு அப்படியே நம்ம சங்கரி சிஸ்டர்கிட்ட போய், சங்கரி மகள்கிட்ட போய் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு கையிலையும் கொடுக்குறேன் மாவை, சாப்பிட்றாங்க. உடனே அம்மாவுக்கும் ஊட்டி விடுமா அப்படிங்கிறாரு எங்கள் அப்பா. சரின்னு நான் ஊட்டி விட்றேன். ஊட்டி விட்டுட்டு அம்மா வந்து மாவு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மா சாப்பிடும்போது சொல்கிறாங்க, கொண்டம்மா நானும் உங்களுக்கு ஊட்டி விட்றேன் அப்படிங்கிறாங்க. சரின்னு நான் டப்பாவோட அம்மாட்ட கொடுத்துட்டேன். அம்மா வந்து மாவு சாப்பிட்டுட்டு நான் எங்கள் அப்பாட்ட பேசிகிட்டு இருக்கேன். உங்கள் வாழ்க்கையில் நடந்த கதை, நீங்கள் என்ன உங்களுடைய நினைவுகளை சொல்லுங்கய்யா அப்படின்னு. எங்கள் அப்பா வந்து ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். அதனால் அவங்க எங்கள் ஊரில் வந்து நெல் விளையும், குதிரைவாலி, சாமை, கேவுரு, காணப்பயிறு, தட்டைப்பயிறு, மொச்சப்பயிறு இதெல்லாம் வந்து விளையும், துவரை விளையும் அப்படின்னு எங்கள் அப்பா சொல்கிறாங்க என்கிட்ட. ஆனால் எனக்கு நானும் சிறு வயதாக இருக்கும்போது அப்பா வீட்டுக்கு அங்கே போகும்போது காட்டுக்கு போயிருக்கேன். அங்கே பூரா சிகப்பு மண் தான், செம்மண் காடு தான். எல்லோரும் நடந்து போகும்போது ஓடையில் நடந்து போய் காட்டில் போய் கடலை செடி பிடுங்கிறது, கொய்யாப்பழம் சின்ன சின்ன கொய்யாப்பழமாக இருக்கும், சிவப்பு கொய்யாப்பழம். அதெல்லாம் எங்கள் அப்பா அதை சொல்லும்போது எனக்கு அந்த ஞாபகங்கள் வந்துச்சு. நம்ம அப்பா இன்னும் ஞாபகமாக சொல்கிறாங்க அப்படின்ட்டு. இந்த வயசுலேயும் அவங்க சைக்கிள் எடுத்துகிட்டு போய் கடையில் போய் அம்மாவுக்கு ஜாமான் வாங்கிட்டு வருவாங்க. நான் சொல்லுவேன், வேணாம்மா பார்த்து கவனமாக வச்சு இருக்கட்டும் அப்பாட்ட. கும்பான்னு சொல்லுவாங்க. கும்பாவில் வந்து கூழ் ஊற்றி கரைச்சி குடிச்சிட்டு ஒரு 2 கும்பா கூழ் குடிப்பாங்களாம் எங்கள் அப்பா. வெங்காயமும் பச்சை மிளகாயும் தான் வெஞ்சனத்துக்கு வச்சுக்கிருவாங்களாம், வச்சு சாப்பிடுவாங்களாம். எங்கள் அம்மா வந்து மாவு வந்து எனக்கு ஊட்டி விட்றாங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்மா, அம்மா கையால் அந்த பிரசாதம் சாப்பிட்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதான் அம்மாட்ட சொல்கிறேன். ஏன்னா நான் வீடியோ எடுக்கும்போது நல்லா சவுண்டாக தான் வச்சு எடுத்திருந்தேன். பக்கத்தில் வந்து ரேடியோ சவுண்டு கேட்டுருச்சு போல இருக்குது. அதனால் ஏற்றி விட்ட வீடியோவை இப்போ நான் எடுத்துகிட்டு மறுபடியும் நான் என்னோடய குரலில் பேசி, என்னோடய சொந்த குரலில் பேசி இப்போ நான் வீடியோ ஏற்றுறேன். ஏன்னா எனக்கு வந்து என்னோடய அப்பா அம்மாவோட சந்தோஷம் எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் அப்பா அம்மாவும் எனக்கு வந்து கிடச்ச ஒரு பொக்கிஷம். அதனால நான் எங்கள் அப்பா அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கணுன்ட்டு, சரி வாங்கம்மா திருநீர் வச்சு ஆசீர்வாதம் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றேன் எங்கள் அப்பாவையும் எங்கள் அம்மாவையும். எங்கள் அப்பா எந்திரிக்கிறாங்க பாருங்கள். நாங்கள் வந்து ஐயான்னு தான் கூப்பிடுவோம். உடனே அப்பா வந்து அப்பா அம்மா காலில் விழுந்து நான் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன், எனக்கு வந்து திருநீர் வச்சு விட்றாங்க அப்பா. அப்பான்னா வந்து நம்மளுக்கு என்றைக்குமே வந்து அப்பா என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அப்பா வந்து என்னைய ரொம்பவே ஒரு அன்பு காட்டுவாங்க. ஆனால் வெளிக்காட்டிக்க மாட்டாங்க யாருக்கிட்டேயும். அம்மாவும் அதே மாதிரி அவங்களுடைய சாமி பொம்மியம்மா வீரஜனன்னு நினச்சி என் பிள்ளைகளுக்கு எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாது, கால் மாடு தலை மாடு காத்து நல்லபடியாக என் பிள்ளைகளை பேரோட புகழோட வாழ வைக்கணும்னு அம்மா எனக்கு திருநீர் வச்சு விட்றாங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் அப்பாவும் திருநீர் பூசிக்கிறாங்க. எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மாவுக்கும் பூசி விடுவாங்க பாருங்கள். இப்போ கொண்டம்மா நான் பூசி விட்றேன் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா பூசி விட்றாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்பா அம்மாட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு இது மாதிரி நம்ம சேனல் மானிட்டைஸ் ஆயிடுச்சியா அப்படின்னு சொல்லவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அப்படின்னா எங்கள் அப்பாவுக்கு என்னன்னே தெரியாது, இருந்தாலும் சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் என் மகளுக்கும் திருநீர் வச்சு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க பாருங்கள். ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. உடனே அம்மா வந்து டீ போட்டு தரேம்மா, இருங்க உட்காருங்கம்மா அப்படின்னாங்க. பரவாயில்லம்மா இருக்கட்டும், நீங்களும் பாப்பாவுக்கு திருநீர் வச்சு விடுங்கன்ட்டு அப்புறம் திருநீர் வச்சதுக்கப்புறம் ஃபோன் வந்துச்சு. சரி கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுவோன்ட்டு எங்கள் அப்பா சொல்கிறாங்க, எப்போ வந்தாலும் அவசரத்துலேயே வரியாம்மா, உட்காந்து கொஞ்ச நேரம் பேச ஐயாட்டா அப்படின்னாங்க. எனக்கு வந்து எங்கள் அப்பா அம்மாவோட பேசுனது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, thank you. மீண்டும் அடுத்த வீடியோவில்.